நல்ல சமாரியனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாள் ஜெபிக்க வேண்டிய ஆதார வசனம் உபாகமம் 30ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். இதோ ஜீவனையும் நன்மையையும் மரணத்தையும் தீமையையும் இன்று உனக்கு முன்னே வைத்தேன். துதிப்பதற்கு உபாகமம் 30ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். உனக்கு நன்மை உண்டாகும்படி உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு பரிபூர்ணம் உண்டாக செய்வார். கர்த்தராகிய தேவன் நம்மை சுவாதீனம் உள்ளவராய் படைத்திருக்கிறார். நாமே நம்முடைய வாழ்வை சுயமாய் தீர்மானித்துக் கொள்ளக்கூடிய உரிமையை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அவர் ஒரு சர்வாதிகாரியை போல செயல்படாமல் நன்மையையும் தீமையும் நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். மேலும் ஜீவனையும் மரணத்தையும் நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். இதில் எதில் நாம் பிரியப்பட்டு எதை தேர்வு செய்கிறோமோ அதை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். நித்திய ஜீவனுக்கு நம்மை கொண்டு போகக்கூடிய வழியையும் நித்திய அழிவுக்கு நேராய் நம்மை நடத்தக்கூடிய வழியையும் நமக்கு முன்பாக கர்த்தர் வைத்திருக்கிறார். இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய ஜெபம், நாம் கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டு அவருடைய வழிகளிலே நடக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்ய வேண்டும் என்றும், அவருடைய ஜீவ வழியிலே நாம் நடக்க நமக்கு தேவையான கிருபையையும் ஆவிக்குரிய பலனையும் தந்து வழிநடத்த வேண்டும் என்றும், நம்முடைய மனக்கண்களை கர்த்தர் பிரகாசமுள்ளவர்களாக்கி கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிற வழியை நாம் தெரிந்து கொள்ள கிருபை செய்ய வேண்டும் என்றும் ஜெபிக்கலாம். மேலும் கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிற எந்த நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் நாம் இழந்து போகாமல் அவைகளை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் நம்மை பலப்படுத்தி நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை பரிபூர்ணமாய் ஆசீர்வதிக்க சித்தமுள்ள நல்ல தேவனாய் இருக்கின்றபடியால் நாம் அவரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கலாம்.